இயற்கையோடு ஒட்டிய வாழ்க்கை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். இயல்பாகவே உருவாகி மறையக்கூடிய பொருட்கள், அதோட இயக்கம், இயங்கக்கூடிய இடம், காலம், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இயற்கைன்னு சொல்கிறோம். இயற்கை நம்மளுக்கு எவ்வளவோ தந்திருந்தாலும் நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயங்களில் ஒன்று தான் பூக்கள். இந்த பரந்து விரிஞ்ச உலகத்தில் எத்தனை விதமான பூக்கள், அவ்வளோ வண்ணங்களில் அவ்வளோ அழகா, அந்த அழகை கண்ணை சிமிட்டாமல் பார்த்துட்டே இருக்கலாம். இது மட்டும்தானா மலர்களில் இருக்குது? எத்தனை விதமான வாசனைகள், நம்மளை மயக்கிற கிறங்கடிக்கிற வாசனைகள் கூட உண்டு. நம்ம வாழ்க்கையில் மலர்கள் ரொம்பவுமே முக்கியமானது. இந்தியாவில் பார்த்தோன்னா இறை வழிபாட்டுக்கு பூக்கள் அவசியம். பூக்கள் இல்லாமல் விசேஷங்களே இல்லை. மருந்து உற்பத்திக்கு பூக்கள் யூஸ் ஆகுது. விதவிதமான மலர்கள்ல இருந்து நிறைய வெரைட்டியில் வாசனை திரவியங்கள் ரெடி பண்ணுறோம். பட்டாம்பூச்சிகள், தேனீக்கள், சில பறவைகள்லாம் பூவில் இருக்கக்கூடிய தேனை வச்சு தங்களோட உணவு தேவையை பூர்த்தி செய்து சில மலர்களை நம்மளுமே சாப்பிட்றோம். அன்பு பரிமாற்றங்களின் அடையாள சின்னமாக மலர்கள் கொடுக்குறோம். மன நிம்மதிக்காகவும் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காகவும் பூச்செடிகள் வளர்ப்போம் நம்ம. அந்த வண்ணங்கள் நம்மளுக்கு பெருவாரியான பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். வாழ்க்கையை ஒரு நாளும் ஒரு நேரமும் சலிப்படையவே வைக்காது பூக்கள். இரங்கலை வெளிப்படுத்த, உடம்பு சரியில்லையா கெட் வெல் சூன் அப்படின்னு ஒரு பூங்கொத்தை கொடுப்போம். இது எல்லாமே தாண்டி உலகத்தை அழகுபடுத்துறதுல பூக்களின் பங்கு தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு சின்ன செடியாக இருந்தாலும் பெரிய மரமாக இருந்தாலும் அதோட சந்ததிகள் உருவாக, தலைமுறைகளை வாழ வைக்க மலர்கள் தான் ஆதாரமே. மனித பிரசவம் போலேயே மலர் பிரசவமும் ரொம்ப முக்கியமானது தான். பூத்த மலர் காய்ச்சு கனிஞ்சு விதையாகி மறுபடியும் முதல்ல இருந்து அத்தனை வேலைகளுமே தொடங்கும். மனுஷ பிரசவத்தில் ஜெண்டர் பற்றின ஆர்வம் மேலோங்கி இருக்கும். ஆனால் மலர் பிரசவத்தில் பாலின வேறுபாட்டால் எந்த பாதிப்புமே இருக்கிறது இல்லை. வண்ணங்களாலும் வாசனையாலும் நம்மளை அட்ராக்ட் பண்ணுற இந்த பூக்களுக்காகவே செடிகளை வளர்க்க நிறைய பேருக்கு விருப்பம் உண்டு. தேடி பிடிச்சி மனசுக்கு பிடிச்ச செடிகளை வச்சுட்டோன்னா எப்போ வளரும், எப்போ பூ பூக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் இருப்போம். ஒரு சின்ன அரும்பு வந்துருச்சுனாலே ஆஹா செடியில் மொட்டு வந்துருச்சு, எங்கள் செடி பூ பூக்க போகுதுன்னு ஆனந்தமாக இருக்கும் நமக்கு. மொட்டு பூவாகும், பூ ஒரு நாள் ரெண்டு நாள் வாடாமலே இருக்கும். அதுவும் செடியில் விட்டு வச்சோன்னா அப்புறமா காஞ்சு போய் உதிர்ந்து போகும். மலர்கள் பற்றி நமக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். ஆனால் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் மலர்கள் எத்தனை பரிமாணங்களை கடந்து வருது தெரியுமா? ஒரு செடியில் அரும்பு உண்டாகி மலராகி மணம் பரப்பி மனங்களை கொள்ளை கொள்ளும் வரை எத்தனை எத்தனை மாற்றங்கள். மாற்றங்கள் மட்டுமா நடக்குது? மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி பேரையும் மாற்றி மாற்றி வச்சுக்கிறது. ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒவ்வொரு பேர் கொண்டு அதிசய வாழ்க்கை வாழ்கிறது மலர்கள். அரும்பு, நனை, முகை, மொக்குள், முகிழ், மொட்டு, போது, மலர், வீ, பொதும்பர், பொம்மல், செம்மல், இது எல்லாமே மலரோட ஒவ்வொரு பருவ பேர் தான். இதில் அரும்பு, மொட்டு, மலர் இது எல்லாமே நம்ம கேள்விப்பட்ட பேர்கள்.
பூ வாங்குறப்போ அரும்பா கொடுங்க அப்படின்னு கேட்போம். இந்த அரும்புலேயே மூணு ஸ்டேஜஸ் உண்டு. நனை, முகை, மொக்குள் அப்படின்னு. நனைனா உள்ளேயும் வெளியிலையும் ஒரு ஈத ஈரப்பதமுள்ள தேன் தன்மையுள்ள ஒரு நிலை. அடுத்தது முகை, கொஞ்சமாக உருவ அமைப்பு பெருசாக இருக்கும். அடுத்து பூவுக்கான மணம் உருவாகிற ஸ்டேஜ் தான் மொக்குள். இந்த அரும்புக்குமே துளிர்த்தல், முளைத்தல், தோன்றுதல் அப்படிங்கிற மூணு பண்புகள் உண்டு. பொதுவாக மலருக்கு ஏழு நிலைகள் உள்ளதா சொல்கிறாங்க. பூக்கும் பருவத்தோட முதல் நிலை தான் அரும்பு. அடுத்து மொட்டு விடும் நிலை மொட்டு, முகிழ்க்கும் நிலை முகை, பூவாகக்கூடிய நிலை மலர். அந்த இதழ்கள்லாம் விரிஞ்ச நிலைக்கு அலர், வாடக்கூடிய நிலைக்கு வீணும், வாடி வதங்கிய நிலைக்கு செம்மல்னும் பேர். சங்க இலக்கியங்கள் பதிமூணு ஸ்டேஜாக சொல்லுது இந்த மலர்களை. அரும்புனா செடியிலிருந்து பூவுக்கான அமைப்பு அரும்பக்கூடிய நிலை. அரும்பு கொஞ்சமாக வெளியில் தலை காட்டும் நிலைக்கு நனைன்னு சொல்கிறோம். தலை காட்டிய நனை முத்தா மாறுறத முகைனும், பூவுக்கான பருவ மாற்றமான மணம் பெறும் நிலையை மொக்குள்னு சொல்கிறோம். மணம் இருக்கும், ஆனாலும் விரிந்தும் விரியாமலும் இருக்கும் நிலை முகிழ். மொட்டு மலர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் புடைப்பாக இருக்கும்போது அந்த நிலையை போதுன்னு சொல்கிறோம். மலர்ந்த நிலைக்கு மலர்னு பேர். முழு இதழ்களுமே விரிஞ்சு பூத்திருக்கிறது பூ. முழுசாக மலர்ந்து மணம் வீசிட்டு உதிர்ற நிலையில் இருக்கக்கூடிய பூவை வீன்னு சொல்கிறோம். உதிர்ந்து கிடக்கக்கூடிய பூக்களுக்கு பொம்மல்னும், உதிர்ந்து பழுத்த பூவுக்கு, அதாவது அழுக போவும் பூவுக்கு செம்மல்னும் பேர். இந்த பேர்களை எல்லாம் புலவர்கள் கையாண்ட விதம் தான் நம்மளை இன்னுமே ஆச்சரியப்படுத்துது. வள்ளுவர் சொல்றாரு, காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய்.